ஆனா மக்களே, நமக்கு வந்து மகாநதியிலேருந்து நிறைய பிடிஎஸ் வீடியோ வந்து வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதுலேருந்து நம்ம ஒரு ஒரு சில விஷயங்கள் எடுத்து இதுதான் நடக்க போகுது, அடுத்து அதுதான் நடக்க போகுது அப்படின்னு நம்ம வந்து கணிப்போம் இல்லையா? இப்போ இந்த ரெண்டு நாளாக வந்து ஒரு ரெண்டு எபிசோடு போயிட்டுருக்கு, திங்கள் செவ்வாய் ரெண்டு எபிசோடு போயிட்டுருக்கு. இந்த எபிசோடு சம்மந்தமாக வந்து ஆல்ரெடி நமக்கு ஒரு சின்ன வந்து விஷயம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம நோட் பண்ணவே இல்லைங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நிவின், குமரன், அப்புறம் பசுபதி, அப்புறம் வெண்ணிலாவோட மாமா, இவங்கெல்லாம் உட்காந்து ஒரு சின்ன செல்லில் வந்து ஃபோனில் வந்து வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. அவர் வந்து வீடியோ எடுப்பார் ஒருத்தர், அதை வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, எடுத்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதுதாங்க இன்னைக்கு வந்து காவேரி வந்து இன்னைக்கு வீடியோ எடுத்து போலீஸில் காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க இல்லையா? அதை தான் அவங்க வந்து நமக்கு காட்டியிருக்காங்க. நமக்கு மண்டையில் ஸ்ட்ரைக் ஆகவே இல்லை. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு யோசனை வந்துச்சு, இது வந்து எப்படி அப்படின்னு. அதில் தான் வந்து இப்போ வீடியோ எடுத்து எடுத்தது ஒருத்தவங்க, அதை பார்க்குறது ஒருத்தவங்க, அப்படி தான் வந்து அந்த போஸ்ட்டில் இருக்கும் இந்த இந்த நாலு பேருமே. இன்னைக்கு வந்து வெண்ணிலாவுக்கு தெரியாமே காவேரி வந்து வீடியோ எடுக்கிறாங்க. அதை வந்து போலீஸ்கிட்ட யாருக்குமே தெரியாமல் போட்டு காட்டுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இது ஆல்ரெடி நமக்கு கொடுத்துருக்காங்க, நம்ம தான் அதை மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது சாரிங்க. ஆனால் நிஜமாவே இதை பற்றி இந்த ஃபோட்டோ இவங்க வந்து வீடியோ எடுக்கும்போது நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. அவங்க ஏதோ சும்மா தான் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சி யோசித்தேன். இப்போ தான் நமக்கு வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அந்த டைமில் இது பிடிச்சது தான் நல்லா இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம யோசிக்காம விட்டோமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பாப்பா, எது எல்லாமே ஒரு மிஸ் ஆகுறது தானே. ம் எல்லாமே வந்து க.